ஓசூர் பகுதியில் கடும் பனிப்பொழிவு. வெள்ளை போர்வை போர்த்தியது போலவே மூடு பனியால் வாகன ஓட்டிகள் கடும் அவதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள வட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாக வெயில் வாடி வதைத்தது வந்த இந்த நிலையில் மரங்கள், செடி கொடி உள்ளிட்ட தாவரங்கள் காய்ந்து வாடி இருந்தன. இந்த நிலையில் அந்த தா தாவரங்கள் தற்பொழுது மீண்டும் துளிர்விட துவங்கியுள்ள இந்த நிலையில் இன்று அதிகாலையில் கடுமையான பனிப்பொழிவு நிலவியது. அதிகாலை ஐந்து மணி முதல் காலை எட்டு மணி வரை தொடர்ந்து மூன்று மணி நேரம் பனிப்பொழிவின் காரணமாக எதிர்வரும் வாகனங்கள் கண்ணுக்கு தெரியாத அளவிற்கு வெள்ளை போர்வை போர்த்தியது போலவே கடுமையான மூடு பனி காரணமாக அனைத்து வாகன ஓட்டிகளும் கடும் சிரமத்திற்கு ஆளாகினார்கள். மேலும் பெரும்பாலான வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு வரவே வாகனங்களையும் இயக்கிச் சென்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.